அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருப்பீங்க. அந்த மாதிரி முதல் தடவை வருகை தந்திருக்கின்ற நண்பர்கள் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து இந்த குரோதி வருடத்தில் தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வருவீங்க. மொத்தமாக வந்து 12 ராசிகள் வருவீங்க காலபுருஷ தத்துவப்படி. அதில் 9வது ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. தனுசு ராசி வந்து உபய ராசிகள்ல ஒரு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசி. தனுசு ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல மூலம் 1 முதல் 4 பாதங்கள், பூராடம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்ங்க. தனுசு ராசியோட அதிபதி எப்பவுமே குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்வியின் காரகன், ஞானத்தின் காரகன், தொழில் காரகன், திருமணத்தின் காரகன், பிள்ளைகள் காரகன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து லிஸ்ட் பெருசா போகுங்க. எல்லாத்துக்குமே வந்து குரு பகவான் தான் ரொம்பவே முக்கியமானவருங்க. ஸோ இந்த குரு பகவானே நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிபதி அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமைகளை இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த வருடம் மட்டும் அல்லாது இனி அனைத்து வருடங்களுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடத்துடைய ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, கேது மற்றும் நம்மளுடைய சனீஸ்வரர் ஆகிய 4 கிரகங்களுமே பயிற்சி அடைய போறாங்க. ஸோ இவங்களுடைய பயிற்சி மூலமா உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் இந்த வருடம் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. எப்பவுமே குரு பகவான் வந்து வருடத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதே சமயம் ராகு, கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இரு சர்ப்ப கிரகங்களும் ஒரே நாள் ஒரே நேரத்துல வந்து 2 பேருமே பயிற்சி அடைவாங்க. இவங்க 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு தடவை வந்து பயிற்சி அடைவாங்க. மேலும் சனீஸ்வரர் வந்து 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவார். இப்போ இந்த 4 கிரகங்களுமே இந்த 2025ஆம் வருடம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் தரப்போறாங்க அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே.
உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ராகு வந்து இப்போ இருக்கின்ற உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருப்பாருங்க. ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டுமல்லாது உங்களுக்கு மெடிசன் எக்ஸ்பென்ஸ் ரொம்பவே கட்டுக்குள்ள வருவதற்கும் இது ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இரவு நேரங்களில் பிரயாணம் பண்றீங்க உங்களுடைய சுய வாகனங்களில் அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய வாகனங்கள் வந்து பிரயாணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் காயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க எந்த அளவுக்கு வந்து இரவு நேரங்களில் உங்களுடைய ஓன் பைக்லையோ அல்லது கார்லையோ அல்லது பப்ளிக் வெஹிக்கிள்ஸ்லையோ டிராவல் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற விபத்துகளும் ஏற்படாது. அதே மாதிரி உங்களுடைய பொருட்கள் எதுவுமே வந்து திருடு போகாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் ராகு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் 18 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய நான்காவது வீட்டை விட்டுட்டு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் முடிஞ்சிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க விடாத பிள்ளைகளுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் முடியதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு நான்காவது வீட்டில் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருப்பார். இந்த வருடத்தின் மே மாதம் 18 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானத்தில் போகக்கூடிய காரணத்தினால ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு கேது பகவான் இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா தற்சமயம் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல இருக்காருங்க. இவரும் என்ன பண்ணுவாருன்னா நம்ம ஆல்ரெடி இந்த பதிவுல சொன்ன மாதிரி ராகு பகவான் கூட கலவையா சேர்ந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துக்கு மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இது வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த குரோதி வருடம் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு பிடித்த மாதிரி திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்றவனா உங்களுக்கு பிடித்த மாதிரி திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு விட்டு செய்து விட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்க நீண்ட காலமா ஒரு ஃபாரின் ஜாப் போகணும் அல்லது வந்து ஃபாரினுக்கு வந்து ஒரு நல்ல பிளசன்ட் ட்ரிப் போயிட்டு வரணும் அல்லது அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ஃபாரின் சம்பந்தப்பட்ட நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து இந்த குரோதி வருடம் ஆரம்பத்தில் உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்க ஒரு உத்தியோகத்தில் இல்லாம சரிங்களா விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வந்து வருடம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே சரிங்களா குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க ஒரு IT sector run பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு மளிகை கடை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனும் ப்ளஸ் அது கூடயே வந்து சேலரி ஹைக்கும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஸோ இந்த குரோதி வருடம் ஆரம்பத்தில் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்காருங்க. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மெல்லமா மார்ச் மாதம் 29, 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு.
ஸோ ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து ராகு அமர்ந்திருக்காரு. இப்போ சனீஸ்வரரும் அதே 4வது வீட்டுக்கு மார்ச் மாதம் போறாரு. ஆனால் ராகு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, சனீஸ்வரர் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 1.5 மாதம் கழித்து வந்து அவர் வந்து 4வது வீட்டை விட்டு 5வது வீட்டுக்கு போவாரு. பட் ஸ்டில் நீங்க வந்து அந்த 1.5 மாத காலங்கள் பண விஷயத்துல ரொம்பவே முன்னெச்சரிக்கையா இருப்பது நல்லது. இப்போ நீங்க கொடுக்கல் வாங்கல் தொழில ஒரு ஃபினான்ஸ் துறையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நீங்க அது பண விஷயத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் இப்போ நீங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் கிட்டயோ அல்லது உறவினர்கள் கிட்டயோ கடன் தொகை வாங்குறீங்க அப்படின்னாலும் நீங்க அவங்க கிட்ட வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸை சைன் பண்ணிட்டு அது எல்லாமே கிளியரா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடன் தொகை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ தற்சமயம் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போ உங்களுடைய 6வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஸோ ஒரு சில நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் வந்து மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான இடமாகிய உங்களுடைய மனைவி ஸ்தானம், கலசஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தம்பதிகள் இப்போ நீங்கள் திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவியாக இருந்து ஏதோ ஒரு சில கருத்து வேறுபாடுகளால பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர்ட் கேஸ், அதாவது ஒரு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில மூத்தவர்களுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டயட் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு சில மூத்தவர்களுக்கு வந்து உங்களுக்கு பிபி, சுகர் அதெல்லாம் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த டேப்லெட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாமல் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்ப்பாருங்க. அதாவது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு ஹையர் அஃபிஷியல் டெசிக்னேஷனுக்காக எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அல்லது இப்போ நீங்கள் ஒரு சொசைட்டியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பெரிய லெவல் போஸ்டிங் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு விவசாயம் நல்லபடியாக நடந்து உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் நீங்கள் அரசியலில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த வருட பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you.